நிறைய பேர் உங்க வாழ்க்கையில நிறைய காரியங்களை ஆண்டவருக்காக விடுறேன்னு விட்டு உங்கள் சரீரம் கடந்து வந்துருச்சு. ஆனா உங்க இருதயம் நீங்கள் விட்டு வந்த காரியங்கள் மேலேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கு. உங்களுடைய இருதயம், உங்கள் சிந்தைகள் நீங்க ஆண்டவருக்காக இழந்தேன்னு சொல்ற காரியத்தை தான் என்ன பண்ணிட்டு இருக்கு, நினைத்து கொண்டு இருக்கு. சில பேருக்கு சில பேர் நீங்க விட்டுட்டு வந்த விக்கிரக கிரியைகளா இருக்கலாம், நீங்க விட்டுட்டு வந்த வழிபாடுகளுடைய பழக்க வழக்கங்களா இருக்கலாம், இல்ல நீங்க விட்டுட்டு வந்த பணங்களா இருக்கலாம், ஆஸ்திகளா இருக்கலாம், இல்ல ஒரு பேர் புகழா இருக்கலாம். ஆண்டவருக்காக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணியிருப்பீங்க. அந்த இடத்துல உங்களை தெரிந்த ஒரு பிரபலமான ஒரு நபரா நீங்க இருந்திருக்கலாம். ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒரு ஜீரோவா நீங்க இருக்கலாம். ஆனா நீங்க விட்டு உங்க சரீரம் வந்துருச்சு, உங்க அழைப்பிற்காக நீங்கள் கர்த்தர் குறித்த இடத்துக்கு வந்துட்டீங்க, இடத்தை நோக்கி பிரயாணப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் இருதயம் நீங்கள் விட்டு வந்த பேருக்கு பின்னாடியும், நீங்க விட்டுட்டு வந்த பணத்திற்கு பின்னாடியும், நீங்க விட்டுட்டு வந்த ஆஸ்திகளும் ஐஸ்வர்யங்களுக்கும் பின்னாடியும், சில பேருக்கு அந்த வழிபாடுகளுக்கு பின்னாடியும், சில கிரியைகள் ஹேபிட்ஸுக்கு பின்னாடியும் தான் என்ன பண்ணிட்டே இருக்கு, போய்கொண்டே இருக்கு.